Welcome to Vision Maths. நம்ம reasoning பார்ட் 2 பார்க்க போகிறோம். ஓகே, ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்திருக்கும், செகண்ட் வீடியோ. அடிக்கடி கேட்குற மெத்தட் தான் இது. வாங்க பார்க்கலாம். 2 எப்படி 5க்கு ரிலேட் ஆகுதோ 7 ரிலேட் ஆகிற நம்பரை கண்டுபிடிக்க போகிறோம். ஓகே, டேரெக்டாக சம் கூட போயிடும். 2 square plus 1. 2 square என்ன? 4 + 1 5. ஓகே, வருதா? அப்போது 7 square plus 1 49 plus 1 50 இருக்கா? ஆப்ஷனில் இல்லை. ஸோ இந்த மெத்தட் ராங். வேறு என்ன இருக்கும்? வாங்க ட்ரை பண்ணுவோம். இப்போது 2 + 3 5. அப்போது 7 + 3 10. இதுவும் ஃபாலோ ஆகலை. ஓகே, வேறு என்ன இருக்கும்? இங்கே தான் வருது prime number. Prime numbers. Okay, prime numbers. Prime நம்பர்ஸ்னால் என்ன? 2 5 7 11 13. 2க்கு அடுத்து 5. ஓகே, 5 வந்துருக்கா? அதே மாதிரி 7க்கு அடுத்து 11. 11னா இதோட கரெக்டான answer. Okay, prime number follow ஆயிருக்கு. ஓகே, செகண்ட் சம் பார்ப்போம் வாங்க. செகண்ட் சம் பார்ப்போம் வாங்க, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஓகே, 5 35 ரிலேட் வர மாதிரி 13 ரிலேட் ஆகிற நம்பர் கண்டுபிடிக்க போகிறோம். Okay, 5 7 sir 35. Okay, 13 7 sir 91. 91 ஆப்ஷனில் இருக்கா? நோ, இந்த மெத்தட் ஃபாலோ ஆகலை. ஓகே, அப்போ வேற என்ன method? Okay, 5 square 25. 5 into 2 10. இதை ஆட் பண்ணுங்க, 35. இந்த மெத்தட் ஃபாலோ ஆகாத செக் பண்ணுமா? 13 square 169. 13 into 2 26. இதை ஆட் பண்ணுங்க, 5 1 9 195. 195 இருக்குது. இந்த மெத்தட் தான் ஃபாலோ ஆகிருக்கு. ஓகே, இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணுறோம். ஸ்கொயர் பண்ணிட்டு 13 12 மல்டிப்ளை பண்ணி ஆட் பண்ணுறோம். ஓகே, நெக்ஸ்ட் சம் பார்ப்போம்.
வாங்க பார்க்கலாம். 8 18 6 18 ரிலேட் ஆகுது. 18 ரிலேட் ஆகிற நம்பர் கண்டுபிடிக்க போகிறோம். நீங்கள் பாஸ் பண்ணிவிட்டு கமெண்ட்டில் ஆன்சர் சொல்ல ட்ரை பண்ணுங்கள். ஓகே, நான் சால்வ் பண்ணுறேன். இப்போது 6 3 are 18, 18 3 are 54. 54 ஆப்ஷனில் இருக்கா? நோ. அப்போது இந்த மெத்தட் ஃபாலோ ஆகலை. வேறு எந்த மெத்தட் ஃபாலோ ஆகிருக்கு? 6 ஸ்கொயர் 36. இப்போது 3 into 6 18. இந்த மெத்தட் ஃபாலோ ஆகுதா? பார்ப்போம். 18 square 324, 3 into 2 into 4, so 24. 24 ஆப்ஷனில் இருக்கா? இருக்குது. இந்த மெத்தட் தான் ஃபாலோ ஆயிருக்கு. ஓகே, thank you. அடுத்த சம் பார்ப்போம். ஃபோர்த் சம் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். பாஸ் பண்ணிட்டு ஆன்சரை கமெண்ட்டில் சொல்ல ட்ரை பண்ணுங்கள். இது வரைக்கும் உங்களுக்கு பிடிச்சதுன்னா ப்ளீஸ் லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நான் செம்ம சால்வ் பண்ணுறேன். ஓகே, வாங்க பார்ப்போம். 8 18 9 ரிலேட்டட் 12 ரிலேட்டட் நம்பர் கண்டுபிடிக்க போகிறோம். 18 by 2 9, 12 by 2 6. ஆப்ஷனில் இல்லை. ஓகே, அப்போ இது ஃபாலோ ஆகலை. வேறு மெத்தட் தான் ஃபாலோ பண்ணணும். வேறு என்ன இருக்கும்? வேறு என்ன இருக்கும்? Right, 18 square 324, 3 plus 2 plus 4 9. Okay, 12 square 44, 1 plus 4 plus 4 9. 9 இருக்கு. இப்படி தான் ஃபாலோ ஆயிருக்கு. ஓகே, ஜஸ்ட் ப்ராக்டிஸ், அதான் இம்பார்ட்டன்ட். ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண வெரி ஈஸியாக வந்துடும். பாஸ் பண்ணிட்டு ட்ரை பண்ணுங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். ரிலேட் ஆகிற நம்பர் கண்டுபிடிக்க போகிறோம். 6 3 18, 4 3 12. இது வரல, வேறு தான் ட்ரை பண்ணோம். ஓகே, 6 square 36, 3 into 6 18. அப்போ இதே தான் ஃபாலோ ஆகுது. ட்ரை பண்ணுவோம் இதையும். 4 square 16, 1 6 6. 6 ஆப்ஷனில் இருக்குது. 6 தான் கரெக்டான ஆன்சர். Thank you.
ஹலோ, இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சம். நீங்கள் பாஸ் பண்ணிட்டு ட்ரை பண்ணுங்கள், நான் சம் சால்வ் பண்ணுறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சம், ரொம்ப very very. Okay, 5 4s are 20 plus 1 21. சரி, 6 4s are 24 plus 1 25. ஆப்ஷனில் இல்லை, இது வேறு மெத்தடில் உள்ள சம். ஓகே, இன்ட்ரெஸ்டிங், சால்வ் பண்ணி பார்ப்போம். 5 அப்படியே டேரெக்டாக எழுதிங்க. இது என்ன பண்ணுறோம்? 2 + 1 எழுதுகிறோம், 3. ஓகே, 5 - 2 பண்ணால் 3. அப்படி ரிலேட் ஆகுது. ஆனால் இதையும் ஆட் பண்ணிக்கணும். அதே மாதிரி இதை ட்ரை பண்ணுவோம். 6, இங்கே நம்பர் இல்லை, இப்போ என்ன பண்ணுறது? -2 பண்ணுங்க, 4 வரும். 22 ப்ளேஸ் பண்ணுங்க, இங்கே இதை ஆட் பண்ணுங்க, 4 வருது. அப்போது 22 தான் கரெக்டான ஆன்சர் இந்த சம்முக்கு. இங்கே ஆட் பண்ணுறோம், 2 + 1 3. அப்போ 5 - 2 போடுறோம், 3 வருது. இங்கே 6 - 2 போடுறோம், 4 வருது. அப்போது அதுக்கு ரிலேட்டான நம்பர் இங்கே என்ன இருக்குன்னு பார்க்குறோம், 22 மட்டும் தான் இருக்குது. இதை ஆட் பண்ணால் 4 வருது. ஓகே, இதுதான் கரெக்டான ஆன்சர். வாங்கப்பா, பாஸ் பண்ணிட்டு ட்ரை பண்ணுங்கள் இந்த சம்லாம். ஓகே, 2 + 5 7, 6 + 5 11 இருக்கா? இல்லை. வேறு என்ன இருக்கும்? 2 square 4 + 3 7, 6 square 36 + 3 39. ஆப்ஷனில் இருக்கா? இருக்குது. ஓகே, இது கரெக்டான ஆன்சர். இதுவும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மெத்தடு. பாஸ் பண்ணிட்டு ட்ரை பண்ணுங்கள். Very simple. இந்த நம்பரை பார்த்தோன்னே நீங்கள் கண்டுபிடிச்சிடணும். ஓகே, நம்பரை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருக்கணும். ட்ரை பண்ணுங்கள். பிக் நம்பராக வேறு இருக்குது. அப்போ என்ன இருக்கும்? 24 ஸ்கொயர் என்ன? 576. இதை டிவைட் பண்ணி பாருங்கள், 288 வரும். 288 டபுள் தான் 576. இது ஸ்கொயர்ஸ் நீங்கள் ரொம்ப மனப்பாடமாக இருக்கணும். ஓகே, 16 ஸ்கொயர் 256. 256 டிவைட் பண்ணுங்கள், 128. 128 ஆப்ஷனில் இருக்கா? இருக்குது. 120 டபுள் தான் 256. இது உங்களுக்கு எப்போ தெரியும்னா ஸ்கொயர்ஸை நல்லா மனப்பாடமாக தெரிஞ்சால் தான் இந்த சம்லாம் தெரியும். வெரி ஈஸியாக சால்வ் பண்ணலாம். 2 செகண்ட்ஸ் 5 செகண்ட்ஸில் சால்வ் பண்ணிடலாம். தெரிஞ்சுனா. தெரிலனா 5 நிமிஷம் ஆகும், 10 நிமிஷம் ஆகும், டைம் வேஸ்ட் ஆகும். Very simple. Okay, ஞாபகம் வச்சுங்க, சிம்பிளாக சால்வ் பண்ணிடலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது கொஞ்சம் டிஃபிகல்ட்டு. நம்ம இது வரைக்கும் அந்த மெத்தடை பார்க்கல, அதனால் பார்த்துட்டா ஈஸி. ஓகே, ட்ரை பண்ணுவோம் வாங்க. பாஸ் பண்ணிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இது என்ன பண்ணலாம்? 4 + 2 6, 6 3 18. வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இருக்கா? ட்ரை பண்ணுவோம். 8 + 2 13, 13 3 39. 39 ஆப்ஷனில் இருக்கா? இல்லை. ஸோ அப்போ இந்த மெத்தடு ஃபாலோ ஆகலை. நீங்கள் ட்ரை பண்ணிட்டே இருங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். 42 42 18 எப்படி அது லெஸ் ஆகுது? ஸ்கொயர் டேர்மா? இல்லை. க்யூபா? அதுவும் இல்லை. வேறு என்ன இருக்கும்? 42 24 அப்படியே தலைகீழ போடுங்க. 42 தலைகீழ போட்டு மைனஸ் பண்ணுங்கள், என்ன வரும்? 18. அதே மாதிரி இதை ட்ரை பண்ணுவோமா? 85 58 மைனஸ் பண்ணுங்கள், 7 1. ஓகே, 7 27. 27 ஆப்ஷனில் இருக்கா? இருக்குது. 27 is the right answer. Okay, இதை ப்ராக்டிஸ் பண்ணால் வந்துடும். வெரி சிம்பிளில், practice makes perfect. So please guys, like and subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.